வாசிங்க, 2 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது? 2 நாளாகமம் 10ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
முதியோர் சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு,
முதியோர் சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு,
தன்னோடே வளர்ந்தவர்களும்
தன்னோடு வளர்ந்தவர்களும்
தன் சமூகத்தில் நிற்கிறவர்களுமாகிய
தன்னுடைய சமூகத்தில் நிற்கிறவர்களுமாகிய
வாலிபரோடே ஆலோசனை பண்ணி.
வாலிபரோட ஆலோசனை பண்ணுகிறான். யார் இவர்? பெரிய ஞானவான் சாலமோன் ராஜா. சாலமோன் ராஜா என்று சொன்ன உடனே கிறிஸ்தவர்கள் அனைவரும் அறிவர். அவருக்கு முன்னாலும் சரி, அவருக்கு பின்னாலும் சரி, அவரை போல ஒரு ஞானவான் கிடையாது, அறிவாளி கிடையாது. ஆனால் அவருடைய குமாரன், வேதம் சொல்லுகிறது, ரெகொபெயாம். வசனத்தில் வாஸ்தவம் பிரியமானவர்களே, முதியோர் சொன்ன ஆலோசனையை தள்ளிவிட்டு தன்னோடு வளர்ந்தவர்களும் தன் சமூகத்தில் நிற்கிறவர்களுமாகிய வாலிபருடைய ஆலோசனை பண்றான். பொதுவாக வாலிப தம்பிமார்கள் வாலிப தம்பிமார்களோட தான் நீங்கள் சேருவீங்க. வாலிபர்கள் தப்பு இல்லை, அந்தந்த வயது அந்தந்த வயதோடு சேருவாங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையினுடைய சில காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டுமானால் உங்களுடைய போதகர்கள் அவர்களோடு கூட, அனுபவம் வாய்ந்த தேவ மனிதர்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. ஜெபிக்கிற முதியவர்களோடு பேசுங்க. தேவனிடத்திலிருந்து அவங்க ஆன்சர் வாங்கி உங்களுக்கு சொல்லுவாங்க. சரியா? பைபிள் வசனத்தின்படி நான் சொல்றேன். பாருங்க, தகப்பனை போல ரெகொபெயாம் இல்லாம போயிட்டாரு. முதியோர் தகப்பன் காலத்தில் தகப்பனுக்கு ஒத்தாசையா இருந்தவர்கள், தகப்பனுடைய ஊழியத்தை பார்த்தவர்கள், தகப்பனுடைய அந்த ராஜ்ய பாரத்தில் முன்னணியில் நின்றவர்கள், தகப்பனுக்கே ஆலோசனை சொன்னவங்க. ஆனால் தன்னுடைய நாட்களில் அந்த தகப்பனுடைய நண்பர்களாக இருக்கட்டும், தகப்பனுடைய உறவினர்களாக இருக்கட்டும், நீங்கள் தயவு செய்து அவங்கள மிஸ் பண்ணிடக்கூடாது. பாரத்தோடு வாலிபர்களுக்கு நான் பேசுகிறேன், வாலிபர் பேசுகிறேன், தகப்பனுடைய நண்பர்களை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது. தகப்பன் காலத்தில் தகப்பனோடு கூட இருந்தவர்களை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து சில முக்கியமான காரியத்துக்கு நீங்கள் அவங்களோடு பழகுனீங்கன்னா நிச்சயம் உங்கள் எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருடைய நாமத்தினால அவருடைய ஊழியக்காரனாகி நின்று உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறேன். இப்போ நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறேன். இந்த ஆலோசனை என்னிடத்திலிருந்து வருகிறது அல்ல என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தேவனுடைய ஆலோசனை.
கடன் பாரத்தோடு இருக்கீங்களா? கஷ்டத்தோடு இருக்கீங்களா? உங்களுக்கு நான் ஒரு ஆலோசனை கொடுக்குறேன். என்ன தெரியுமா? வேத வசனத்திலிருந்து தான் கொடுக்குறேன். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தில் இங்கே ஒரு கடன் பிரச்சனை இருக்கு. யாருன்னா, அவர் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்து வியாதிப்பட்டு மரித்து விட்டார். ஆனால் மரிக்கும்போது கடன்காரனாக மரிச்சிட்டார். அதான் பிரச்சனை. இப்போ கடன் கொடுத்தவர்களெல்லாம் வந்து மனைவியை வேதனைப்படுத்துகிறாங்க. ஏம்மா, ஒன்று கடனை செலுத்து, இல்லைன்னா உன் பிள்ளைகளை நாங்கள் ஸ்லேவாக அடிமையாக கொண்டு போயிடுவோம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் 4ஆம் அதிகாரம் முதல் வசனம். இந்த பிரச்சனையை அந்த ஊழியக்காரனுடைய மனைவி எலிசா தீர்க்கதரிசியினிடத்திலே கொண்டு வருகிறாள். அதுக்கு எலிசா செய்த காரியம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிப்போம்.
எலிசா அவளை நோக்கி,
எலிசா அவளை நோக்கி,
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்?
வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான்.
வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான்.
அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல்
அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல்.
உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள்.
நான் இதை எப்படி யோசித்தேன் தெரியுமா? எலிசா பெரிய தீர்க்கதரிசி, எலியாவை விட எலிசா அதிகமான அற்புதங்கள் செய்தார். இந்த அம்மாவுக்கு கண் முன்னாலே நிறைய அற்புதங்களை செய்திருப்பார். அதனால் என் கடன் பிரச்சனை ஒரு நொடி பொழுதில் மாற்றி ஒரு ஒரு ஏதோ ஒரு ஜெபம் பண்ணி இல்லை ஒரு அற்புதம் செஞ்சு வீட்டுக்கு போ, அங்கே பணம் இருக்குது, அப்படி இப்படிலாம் செய்வான்னு இந்த அம்மா நினைச்சாங்களா இல்லையா எனக்கு தெரியல. ஆனால் அவர் சொல்கிறாரு, உன் கஷ்டம், உன் கடன், உன் புருஷன் என் கிட்ட வேலை பார்த்தவர் எல்லாம் எனக்கு தெரியும். இப்போ நான் கேட்குறேன், உன் வீட்டில் என்ன இருக்குது? ஐயா, ஒரு குடம் எண்ணெய், ஒரு குடம் எண்ணெய் தான் இல்லை, அது தவிர வேறு ஒன்றும் இல்லையான்ட்டார். அதுலேருந்து என்ன தெரியுமா தெரியுது? உன் பிரச்சனைக்கு பரிகாரம் உன் வீட்டில் தான் இருக்குது. இப்போ இந்த செய்தியை கேட்குற அம்மா, ஐயா, தம்பி, தங்கச்சி, உங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு உங்கள் வீட்டில் இருக்குது. எங்கேயும் அங்கங்கே அலையாதீங்க. வசனம் சொல்லுது பாருங்க, அந்த ஒரு குடம் எண்ணெய் இருக்கா, நேராக போ, அயல் வீட்டில் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கு, இதை எடுத்து அதில் ஊற்று. அது தேவ ஆலோசனை. அடுத்த 3, 4, 5 வசனங்கள் அவர் சொன்னபடி அவங்க செய்கிறாங்க, ஆலோசனைக்கு கீழ்ப்படுகிறாங்க. நடந்தது என்ன? இனி வேற பாத்திரமே கிடையாதுமா, அம்மா எல்லா பாத்திரம் வாங்கிட்டு வந்துட்டோமா, வேற ஒன்றுமே இல்லைம்மான்னு மகன் சொல்லக்கூடிய அளவுக்கு பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழியுது.
கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது 7ஆம் வசனத்தில், அவள் போய், ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சேன் ஐயா, இப்போ எல்லாம் நிரம்பி வழியுது, என்னையா செய்யணும்? பேசாமல் போய் அவ்வளோ எண்ணெயும் மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணு, பணம் கிடைக்கும், கடனை அடைச்சிரு, இன்னும் என்ன இருக்கும் அதை வச்சு நீயும் ஃபேமிலியும் ரன் பண்ணுங்கன்னு அருமையான ஒரு ஆலோசனை. கடன் பாரத்தில் சிக்கி தவிக்கிற தேவ பிள்ளையை தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியை திறப்பார், உங்கள் வாழ்க்கை கட்டி எழுப்புவார்.